Happy new year, happy new year வந்ததே, அன்பை சொல்லி ஆசை உள்ளம் துள்ளுதே.
Hi everybody, wish you a happy new year. Happy happy new year, பிரச்சனை எல்லாம் ஓவர்.
வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம், பல்லடம் அருணோதயா மால் பக்கத்துலேயே இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், நல்ல செம்மண் பூமி, சுற்றியுமே குடியிருப்பு பகுதிகளுங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. ரோடு பார்த்திங்கன்னா மண் ரோடு, இருபத்தஞ்சு அடி மண் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து நாலாவது சைட்டாக இருக்குதுங்க. இருபத்தஞ்சு அடி மண் ரோடு, சுற்றிலுமே குடியிருப்பு பகுதிகள். மூணு சென்ட் இடங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க, விற்பனைக்கு வந்திருக்கு. இருபத்தி ஒம்போதுக்கு நாற்பத்தஞ்சுங்க. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா இருபத்தொம்போது அடி அகலம், நீளம் பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு அடி. மொத்தம் மூணு சென்ட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். மேலும் உங்கள் வீட்டை சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. இங்கே ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்சத்தி எண்பதாயிரரூவா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கிங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
<laughs> I'm waiting.